ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க தமிழ்நாடு ஸ்பெஷல் ரவா லட்டு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம்.
ரெண்டு கப் ரவை, ஒரு கப் சர்க்கரை, திருவிய தேங்காய் கொஞ்சம், ட்ரை கிரேப்ஸ், முந்திரி பருப்பு, தேவையான அளவு நெய். வாங்க லட்டு எப்படி செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். அடிக்கனமான பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுக்கு அப்புறமே அதில் ரெண்டு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அதில் வந்து எடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு வந்து சேர்த்துக்கலாம். அடுப்பு சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி முந்திரி பருப்பு பொன்னிறமாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். முந்திரி பருப்பு பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க ட்ரை கிரேப்ஸை அதோட ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நல்லா நெய்யில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ரெண்டும் ஃப்ரை ஆயிடுச்சு நெய்யோட. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க ரெண்டு கப் ரவையை அதோட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ரவையை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அதில் ஆட் பண்ணிவிட்டு கை விடாமல் அதை கிளறிக்கிட்டே இருக்கணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம் வச்சுட்டு கை விடாமல் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இப்போ ரவையும் நெய்யும் நல்லா ஒன்றோடு ஒன்றா மிக்ஸ் ஆகி உதிரி உதிரியாக வந்துடுச்சு. இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருந்தால் லட்டு பிடிக்க நல்லாயிருக்கும். லட்டு உடையாமல் நல்லா வரும். பார்க்குறதுக்கும் லட்டோட ஷேஃபும் நல்லாயிருக்கும். இதை இப்போ ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ எடுத்து வச்சுருக்க தேங்காய் வந்து வறுத்துக்கரலாம். பச்சை தேங்காவாக போட்டால் லட்டு சீக்கிரமாக கெட்டு போயிடும். இப்படி தேங்காய் வறுத்து நம்ம லட்டில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு வாரம் வரைக்கும் நம்ம லட்டை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வறுத்தெடுத்த த தேங்காவை ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். லட்டுக்கு தேவையான சர்க்கரை பாகு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு எடுத்து வச்சுருக்க ஒரு கப் எடுத்து வச்சுருக்க ஒரு கப் சர்க்கரையை அதில் போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கப் தண்ணீர் அதில் ஊற்றிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி கொதிக்க விட்டுக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் காய்ச்சிக்கலாம். லட்டு நல்லா மணமாக இருக்க மூணு ஏலக்காவை தட்டி போட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், ஒரு கம்பி பத அளவு வந்துருச்சு. இந்த கண்டிஷன் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இப்போ ரவையோடு நம்ம வறுத்து எடுத்து வச்ச தேங்காய் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரை பாகு வந்து சூடு ஆறி இருக்கும். சூடு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ரவையோட சர்க்கரை பாகை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு பார்க்க இப்படி கொல கொலன்னு இருக்கும். கிளற கிளற கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை ஆக ஆரம்பிச்சிரும். ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி லட்டு பிடிக்க ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. எல்லாத்தையும் ஃபுல்லாக கொல கிளறிடக்கூடாது. ஒரு ஓரமாக எடுத்து லட்டு பிடிக்க ஆரம்பிக்கணும். எல்லாம் கிளறுனா எல்லாமே ஹார்டாயிரும். இப்போ தமிழ்நாடு ஃபேமஸ் ரவா லட்டு ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.